ரிஷி, பொதுவா பார்த்தீங்கன்னா ஒரு corporate sector, so corporate sector அப்படின்றத விட ஒரு பிரைவேட் செக்டார்ல ஒர்க் பண்ணும்போது அந்த ஒர்க் ப்ரெஷர் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து ஆஹ், நம்மளால வந்து சொல்லி மாளாது, ஒருத்தருக்கு புரிய வைக்கவே முடியாது. ஸ்பெஷலி இப்ப நான் ஒரு பிரைவேட் செக்டார்ல போய் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு அந்த ஒர்க் ப்ரெஷரை நான் வீட்டுல கொண்டு வந்து ஆஹ், அது எப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி நான் வந்து எப்படி ஏதோ ஒரு விதத்துல நான் திணிச்சிடுறேன்னு வையேன். அப்ப என் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அது எக்ஸாக்ட்லி அந்த ஒர்க் ப்ரெஷரை தான் இவன் நம்ம கிட்ட வந்து காமிக்கிறான் அப்படின்றத புரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ பல நேரங்கள்ல இது என்ன ஆகும்னா சண்டையா மாறிடும். ஸோ அந்த ஃபேமிலிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனாவசியமா ஒரு சண்டை வர்றது, ஒரு ப்ராப்பரான பாண்டிங் இல்லாம இருக்கிறது, ஃபேமிலி கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம்.
யா,
ஸோ இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாநிலத்தோட அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா ரைட் டு டிஸ்கனெக்ட் அப்படின்ற ஒரு பில்லை வந்து பாஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அண்ட் I T sector, so நம்ம பரவலா ஒரு பிரைவேட் செக்டார்னு எடுத்துக்கிட்டாலே, கார்பரேட் எடுத்துக்கிட்டாலே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார். ஸோ அந்த ஐடி செக்டாரே இந்த பில்லை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அது வந்து வேற எந்த மாநிலமும் கிடையாது, எப்பவுமே அதிரடியா சில முடிவுகள் எடுக்கிற நம்ம அண்டை மாநிலமான கேரளா அரசாங்கம். ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ரைட் டு டிஸ்கனெக்ட் அப்படின்ற அந்த பில்லை கொண்டு வரதன் மூலமா ஒர்க்கிங் ஹவர்ஸ், இப்போ நான் நைன் டு ஃபோர் ஒர்க் பண்றேன் அப்படின்னா அந்த நாலு மணிக்கு அப்புறம் எனக்கு தேவையில்லாம இமெயில்ஸ் ரீட் பண்ண சொல்றது, என்னை வந்து நீங்க மென்டல் வெல்னஸ் வெபினார் இருக்கு அதை அட்டன் பண்ணுங்கன்னு சொல்றது, அதை அட்டன் பண்ணாதான் உங்களுக்கு அப்ரைசல்ல வந்து அஞ்சு மார்க் தருவேன்னு சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்களை இனிமே நீங்க வந்து தைரியமா எதிர்க்கலாம், தவிர்க்கலாம் அப்படின்னு அந்த பில் சொல்லுது.
கேர்ஃபுல்லா பேசு பாலா, கேர்ஃபுல்லா பேசு, யாரோ கேட்டுற போறாங்க.
கண்டிப்பா யாருன்னு கேட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நானா வந்து பேப்பர் போட்டு நோட்டீஸ் பீரியட் சர்வ் பண்றதுக்கு நீயே வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சு வச்சிருவாங்கல்ல. சோ இது உண்மையில உன்னோட பெர்ஸ்பெக்டிவ் நீ எப்படி பாக்குற? Because நீ உன்னோட ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட் வேற மாதிரி.
எஸ், என்னோட ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட பேஷன் டீச்சிங். ஸோ நான் அந்த பேஷன் இருக்கிறதுனால it is fine. Look, அந்த அந்த பில்லில் அந்த பில்லோடைய வேர்டு ரைட் டு டிஸ்கனெக்ட், அதுலேயே அதோட மீனிங் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
டிஸ்கனெக்ட்ங்கிறது உன்னோட உரிமை, உன்னோட உரிமையா சொல்லியிருக்காங்க. டிஸ்கனெக்ட்ங்கிறது உன்னோட உ- உன்னோட உரிமை. அதாவது நீ வந்து ten hours, twelve hours or fourteen hours, maybe sixteen hours வேலை பார்க்குற. அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த செக்டார்ல இருந்து உன்னுடைய பர்சனல் ஸ்பேஸுக்கு நீ டிஸ்கனெக்ட் ஆகுற. ஸோ டிஸ்கனெக்ட் ஆகும்போது உன்னுடைய பிசிக்கல் டிஸ்கனெக்ட் அண்ட் அதே மாதிரி மென்டல் டிஸ்கனெக்ட் ரெண்டுமே இருக்கு. ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் இல்லையா? பிசிக்கல் டிஸ் பிசிக்கல் டிஸ்கனெக்ட் மட்டும் போதாது, மென்டலியும் நீ டிஸ்கனெக்ட் ஆகி உன்னோட ஃபேமிலிக்குள்ளாடி என்ன- அதே மாதிரி உன்னோட சோஷியல் பெர்ஸ்பெக்டிவ்ல நீ சேஞ்ச் ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த ரைட் டு டிஸ்கனெக்ட்ங்கிற பில்லை கொண்டு வந்திருக்காங்க. It is very very good bill actually. Look, மிகப்பெரிய செக்டரான கார்பரேட் செக்டர், எஸ்பெஷலி ஐடி செக்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பர்சன்ஸ் வந்து நைட்டு ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க. ஈவன் ரெண்டு மணி மூணு மணி மார்னிங் உடனே வேலைக்கு போறாங்க. ஸோ இந்த மாதிரி என்டையர்லி வந்து ஒர்க் பிஸியில் இருக்கும்போது அவங்களால வந்து சொசைட்டிலும் சரிதான், அதே மாதிரி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்காங்க. மணி ஏர்னிங் வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குது. பட் இருந்தாலும் அந்த மென்டல் சப்போர்ட் அண்ட் அதே மாதிரி மென்டல் வெல்பீயிங் வந்து அவங்களுக்கு கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதனால இந்த ரைட் டு டிஸ்கனெக்ட் பில்லுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அண்ட் அதே மாதிரி சோஷியல் பர்ஸ்பெக்டிவ்ல it is a good bill.
இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, ஃபேமிலின்றதை விட ஃபேமிலி அப்படின்றது ஒரு ஒரு சைட்ல இருந்தாலுமே லிட்ரலி நான் ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணேன். அஹ் நான் என்னோட ஃப்ரெண்டு கூட கார்ல போறேன். கார்ல அவரு ஐடி செக்டார்ல தான் இருக்காரு. அண்ட் அன்னைக்கு அவரை டிராவல் பண்ற அந்த டே பார்த்தோன்னா, ஒர்க்கை முடிச்சுட்டு நானும் அவரும் வந்து அவர் என்னை பிக்கப் பண்ணிட்டு வராரு. அவரோட ஆஃபீஸ் அவர் முடிஞ்சு வர்றாரு. திடீர்னு அவரோட பாஸ் கிட்ட இருந்து கால் வருது. ஒரு ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு மீட்டிங் ஆன்லைன்ல வேற கண்ட்ரில இருந்து கனெக்ட் பண்றாங்க, இமீடியட்டா நீங்க அட்டன் பண்ண. நாங்க நிக்கிறதோ ஒரு கோர் சிட்டில டிராபிக்ல நாங்க நிக்கிறோம் கார்ல. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இமீடியட்டா அர்ஜென்ட்டா மீட்டிங் அட்டன் பண்ணுங்க அப்படின்றாரு. இவருக்கும் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா இவரோட மேல இருக்கிற ஹையர் அத்தாரிட்டி சொல்றாங்க. ஸோ இவரே ஒரு மேனேஜர் போஸ்ட் தான். இவருக்கு மேல இருக்கிற ஹெட் வந்து சொல்லும்போது கண்டிப்பா நான் நோ அப்படின்றத வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, என்னால சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு மீட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு சைமல்டேனியஸா என்ன பண்றாருன்னா, மொபைல்ல இருந்து வெப்கேம் இது ஃப்ரண்ட் கேம் ஆன் பண்ணி அதுல கனெக்ட் ஆகுறாரு அந்த மீட்டிங்ல. ஸோ அவர் கார் ஓட்டுவாரா, மீட்டிங் அட்டன் பண்ணுவாரா, அண்ட் அதுவும் வந்து சென்னை டிராபிக் மாதிரி ஒரு ஒரு ஹெவியஸ்ட் சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவர் மீட்டிங்ல அவங்க என்ன சொல்றாங்க, இவருக்கு என்ன பேசணும், இதை ஃபர்ஸ்ட் இவர் கோஆர்டினேட் பண்ணணும், அட் the same time வந்து கார் ஓட்டுறதை வந்து அவர் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மேபி இன்னி ஒரு பத்து வருஷம் இந்த மாதிரி இவர் டிராவல் பண்ணாருன்னா, இவரோட இந்த லைஃப் இப்படி போச்சு அப்படின்னா கண்டிப்பா பதினோராவது வருஷம் அவருக்கு வந்து ஒண்ணுல ஒரு மென்டல் இஷ்யூ வரும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பிபியோ எந்த இது மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா அதை அவர் வந்து மென்டலி ரொம்ப ஸ்க்யூஸ் பண்ணுது. ஏன்னா அவர் ரிலாக்ஸா என் கூட பேசிட்டு வராரு, டப்புன்னு ஒரு ஃபோன் கால் வரும், அவரோட அந்த என்டையர் அந்த ஒரு மூடு எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா மாறுது. ஒரு ஆஃபீஸ் என்வாயர்மெண்ட்டுக்குள்ள எப்படி உட்காருவாரு, அதே மாதிரி அந்த காருக்குள்ள அவ்வளோ டைட்டா உட்காந்துருக்காரு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப லைக் ஆச்சரியம் அப்படின்றத விட ரொம்ப க- க- கவலையா இருந்துச்சு.
Yes Bala, look, எல்லா ஐடி செக்டாரும் மாதிரி எல்லா ஐடி கம்பெனியும் சேம்ங்கிறது சொல்ல முடியாது. சில ஐடி கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சரல் ஈவெண்ட், சில செலிப்ரேஷன்ஸ், சில என்ஜாய்மெண்ட் எல்லாம் பண்றாங்க. ஸோ டிஃபரன்ஸ் இருக்கு. பட் பேசிக்கலி இதை நார்மலைஸ் பண்ணி பார்க்கும்போது most of the I T sectors வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்காங்க. ப்ரெஷர் குக்கர் மாதிரி சொல்லும்போது என்டையர்லி ஒரு ப்ராஃபிட் மாடலை மட்டும்தான் இந்த ஐடி செக்டர்ஸை வச்சிருக்காங்க. இங்கே தான் வந்து பேசிக்கலி ப்ராப்ளம் வருது. லுக், நான் நிறைய நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வேலை முடிச்சு ட்ரெயின்ல ஆர் பஸ்ல டிராவல் பண்ணும்போது அவங்களுடைய அவங்களோட மைண்ட் ஃபுல்லாவே அந்த அந்த கம்பெனிஸ்ல தான் இருக்கு. நெக்ஸ்ட் என்ன ஒர்க் பண்ண போறோம், வீட்டில் போய் என்ன ஒர்க் பண்ண போறோம், வீட்டில் எப்போ தூங்குறது. ஸோ அந்த மாதிரி ஒரு திங்கிங் பெர்ஸ்பெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி கம்பெனிஸ்ல தான் இருக்கே தவிர அவங்களால வந்து ரியாலிட்டியிலேயோ ஆர் கான்சியஸா அவங்க இப்போ என்ன நடக்குது இந்த இந்த மூமெண்ட்ல அவங்களால இருக்க முடியல. Because of the pressure cooking system. அந்த அந்த கம்பெனிஸ்ல இருக்கக்கூடிய ப்ரெஷர்னால அவங்களோட டிராவலிங் டைமும் வீட்டில் இருக்கக்கூடிய டைமும் அவங்க திங்க் பண்றது எல்லாமே இந்த கம்பெனிஸ் தான் திங்க் பண்றாங்க. ஸோ ஒரு மென்டல் மென்டலி பர்ஸ்பெக்டிவ்லேயும் அண்ட் அதே மாதிரி மென்டல் இல்னஸ் பர்ஸ்பெக்டிவ்லேயே வந்து இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், அதாவது யாரெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றாங்களோ, யாரெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி சம்பாதிக்க சம்பாதிச்சு அண்ட் அதே மாதிரி ஃபேமிலி கிட்ட ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக கொண்டு வந்த பில்லு தான் இந்த டிஸ்கிரைப் பில் ஆக்சுவலி.
இது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி ஐடி செக்டார் மட்டும் கிடையாது. நீ ஈவன் ஒரு இன்ஜினியரிங் இல்ல ஒரு டீச்சிங் இன்ஸ்டியூட் எடுத்தேன்னு வையேன், இந்த டீச்சிங் இன்ஸ்டியூட்ல பொதுவா ஒரு ஒரு டீச்சருக்கு என்ன மாதிரி ஜாப் இருக்கும், அவங்களோட அவங்களோட டாஸ்க் என்னவா இருக்கும்?
லுக், அவங்க அவங்களோட டாஸ்க் வந்து டீச்சிங் மட்டும் தான்.
ஆஹ் அவங்களோட டாஸ்க் வந்து அவங்களோட டாஸ்க் வந்து டீச்சிங் மட்டும்தான்.
ஆனா அவங்க பண்ற ஆனா எஸ்
ஆனா இப்ப அநேகமான இன்ஸ்டியூட்ல நடக்கிற விஷயம் என்ன தெரியுமா?
எஸ்
வந்து ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து அட்மிஷனை பாரு, இன்னொரு எம்ப்ளாய் ஃபீஸ் கலெக்ஷன் பண்ணு, இதெல்லாம் வந்து படிச்சு ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணிட்டு ஒரு டீச்சிங்குள்ள வரவங்க டீச்சிங்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிளாஸ் எடுப்பாங்களா? இல்ல உட்காந்துட்டு நீ ஐம்பது அட்மிஷனை கொண்டு வா, நூறு அட்மிஷனை கொண்டு வா, நீ வந்து பசங்க கிட்ட வந்து அப்படி மிரட்டி ஃபீஸை வாங்கு, இப்படி மிரட்டி ஃபீஸை வாங்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி குடையிறது பார்த்தேன்னா, இந்த கொடைச்சல் வந்து கிளாஸ் ஹவர்ஸ்ல மட்டும் கிடையாது, காலேஜ் ஹவர்ஸ்ல மட்டும் கிடையாது. வீட்டுக்கு வந்தாலும் ஆஹ் எவ்வளவு சீட்டு ஃபில்லா இருக்கு, ஆஹ் எவ்வளவு பேர் காசு கட்டியிருக்காங்க, ஏன் ஃபீஸ் இன்னும் வந்து ஒழுங்கா கிளியர் ஆகல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இருக்கிறவங்க யோசிக்கணும், யார் யாருக்கு என்ன மாதிரி டாஸ்க்கை பிரிச்சு கொடுக்கணும். நம்ம வந்து அவனுக்கு காசு கொடுக்குறோம், அவனுக்கு வந்து எக்ஸஸா பே பண்றோம் அப்படின்ற மைண்ட் செட் நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ்க்கு இருக்கு. ஸோ அந்த மைண்ட் செட் அவங்க உடைக்கணும். ஸோ நீ சொல்ற மாதிரி இந்த ஐடி செக்டார் மட்டும் கிடையாது, இது டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிற நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப மனநலமா பாதிச்சு. ஆனா இதுல இனி ஒரு கூத்து நடக்கும், என்ன அப்படின்னா ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதுக்கப்புறம் வந்து ஃபேக்கல்டி மென்டல் வெல்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒண்ணு வச்சு அது அது என்ன அது என்ன பண்ணுவாங்க,
எனக்கு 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 தெரிஞ்சு எனக்கு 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 தெரிஞ்சு உன்னோட கதையெல்லாம் சொல்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
<laughs> அது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அது வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியா ஒரு லீவ் கிடைக்கும்ல, அன்னைக்கு ரெண்டு பேட்சா பிரிச்சு சனிக்கிழமை ஒரு பேட்ச், ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேட்ச்.
ஆ ஆ ம் யா யா
அவன் வந்து டேய் என்ன நீ லீவ் கொடுத்தா நான் மென்டல் நான் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லா நான் வீட்டுல ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவேண்டா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். ஆனா அன்னைக்கு கூப்பிட்டு அங்க உட்கார வச்சு நல்லா வந்து ஒரு ஒரு சமோசாவும் ஒரு டீயும் கொடுத்து நம்மள வந்து இப்படி உட்கார வச்சு மத்தியானம் சோறை போட்டு அடிச்சு அனுப்புற மாதிரியே இருக்கும்.
சேம் அதான் நான் சொல்றேன், இதான் pressure cooker system actually. Look, இப்படி இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது எப்படி அந்த ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்ல நம்ம வந்து பேஷனபிளா ஒர்க் பண்ண முடியும், எப்படி நிம்மதியா ஒர்க் பண்ண முடியும், அந்த நெக்ஸ்ட் டே வந்து நம்ம எப்படி நிம்மதியா போக முடியும், அது ஒரு கொஸ்டின் மார்க் தானே.
இதே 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 டீச்சிங் கரிக்குலம் தான், இதே வந்து ஐடி ஃபீல்டு தான். அதுக்கப்புறம் வந்து தனியா வந்து மென்டல் வெல்பீயிங்கை பத்தி பேசும், மென்டல் வெல்னஸ் கோச்சை வந்து டிப்ளாய் பண்ணும், அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ்ல எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தேவையற்ற விஷயம். நீ வந்து ஒரு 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 லேபருக்கு தகுந்த ஒரு ஒரு படிப்புக்கு தகுந்த ஒரு வேலைக்கு தகுந்த வேலை பளுவை நீ கரெக்டா டிவைட் பண்ணி கொடுத்து அதை வந்து டாஸ்கை வந்து நீ முடிச்சு ப்ராப்பரா அதை வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைன்ல கொண்டு வந்து ஆர்கனைஸா பண்ணோம் அப்படின்னா இதுக்கான தேவைகளே கிடையாது. இது எப்படின்னா நீ சொல்ற மாதிரி அகைன் it's like எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த இந்த மாதிரி பிரைவேட் செக்டார்ல இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாமே வந்து ஒரு ப்ராஃபிட் மேக்கிங் மிஷினா தான் பாக்குறாங்க.
Yes yes
but அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா தான் பாக்குறாங்களே தவிர ஒரு ஒரு ஹியூமனா வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. இப்ப நீ சொன்ன மாதிரி இப்ப நம்ம பாக்குற மாதிரி இப்ப இந்த ரைட் டு டிஸ்கனெக்ட் ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலுமே இதை எதிர்த்து இந்த இந்த ஆக்டை பயன்படுத்தி எவ்வளவு பிரைவேட் செக்டார்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ் வந்து அவங்களுக்கான கிரீவன்ஸோ இல்லை ஒரு கம்ப்ளைண்ட்ஸை எவ்வளவு தூரத்துக்கு முன்வைக்கிறாங்க அப்படின்றது தெரியாது. ஏன்னா ஒரு பிரைவேட் செக்டார்ல எப்படி வேணாலும் மேனிபுலேட் பண்ணி ஒருத்தனை வெளியில தூக்குறதா இருந்தா ஈஸியா தூக்கிடலாம்.
yes
so அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாச்சுன்னா அந்த private sector H R level administrative லெவல்ல இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதை பத்தின ஒரு புரிதலை வந்து சொல்லணும். அண்ட் இதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது இன்னும் வந்து பர்ஃபெக்டா போகும் அப்படின்றது என்னோட ஒரு தாட்.
yes Bala, இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதனாலதான் இந்த பில்ல வந்து ரைட்டுங்கிற விஷயத்த சேர்த்திருக்காங்க. ரைட் டு டிஸ்கனெக்ட்ங்கிறது உன்னோட உரிமைங்கிறத சேர்த்திருக்காங்க. உரிமைன்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய fundamental basic need actually. And இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா கிரிவன்சஸ் கமிஷன் இருக்கு ஆக்சுவலி. கிரிவன்சஸ் கமிஷன்ல வந்து ஒரு லேபர் கமிஷனர் இதுல தலைவராக இருப்பாரு. நம்மளோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த கிரிவன்ஸ் மீட்டிங்ல நம்ம கொண்டு போய் வைக்கலாம். கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஜெனுவனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எந்த கம்பெனிக்கு மேல ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்த கம்பெனிக்கு மேல கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பாங்க. எந்த எம்ப்ளாய்க்கு மேல ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்த எம்ப்ளாய்க்கு மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. அதே மாதிரி செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸுக்குள்ளாடியே கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கான ஏற்பாடும் இந்த பில்ல சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எம்படடான சிஸ்டம், அதாவது கவர்மெண்ட்டும் கார்பரேட்டும் இன்டிகிரேட் பண்ணி ஒர்க் பண்ணணுங்கிறத வந்து இந்த பில்ல சொல்லியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதை ரெகுலேட் பண்ண போறாங்க. கம்பெனிஸ் வந்து இந்த பில்ல இருக்கக்கூடிய விஷயத்த வந்து கரெக்டா பார்த்து பில்ல இருக்கக்கூடிய பில் இந்த மசோதா இருக்கக்கூடிய விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதன் பிரகாரம் நடக்கணுங்கிறத வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. So it should be an embedded system. ரெண்டு பேருமே சேர்ந்து இன்டிகிரேட் பண்ணி தான் இந்த இந்த விஷயத்தை செயல்படுத்தணுங்கிறத வந்து அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல பெஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா government is trying to minimise the Minimize the busy life of the employees. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பிஸி லைஃப்பை வந்து மினிமைஸ் பண்ணிட்டு ஒரு ஹாப்பினஸ், ஒரு என்டர்டைன்மெண்ட் அண்ட் அதே மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்பை வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஒரு பேசிக் நீடு தானே அது.
இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப கேரளா பொறுத்த வரைக்கும் வந்து நீ தொழில் வள- வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்தங்கின ஒரு மாநிலம். ஓகே, அது ஐடி செக்டார் ஆகட்டும், இல்ல இண்டஸ்ட்ரியல் செக்டார்ஸ் ஆகட்டும், ஐ மீன் நான் சொல்றது கோர் கம்பெனிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நீ பரவலா பார்த்தேன்னா மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது ஆஹ் கொஞ்சம் எக்கனாமிக்கலி வந்து கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கிற ஒரு மாநிலமாக தான் இன்னமும் கேரளா அரசாங்கம் இருக்கு. இதுக்கு ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற ஸ்ட்ராங்கான லேபர் யூனியன் ஒரு காரணம் அப்படின்ற கூட சில வாதங்களை முன்வைக்கிறாங்க.
Yeah
ஸோ அது ஒரு side.
yes communist form of government, yes.
ஆமா, அது ஒரு சைடு இருந்தாலுமே இன்னொரு சைடுல பார்த்தோன்னா இப்ப தமிழ்நாடு மாதிரியான லைக் ஐடி ஆகட்டும், இல்ல கோர் கம்பெனிஸ், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் செக்டார்ஸ் ஆகட்டும், நம்ம வந்து ஒரு வ- வளர்ச்சி வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமா நம்ம ஒரு ஒரு முன்னிலை வைக்கிற ஜிடிபியில வந்து அதிகமா நம்ம என்ன சொல்றது கான்ட்ரிபியூட் பண்ற ஒரு மாநிலமா இருக்கிற பட்சத்துல ஆஹ் தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான ஒரு ரைட் டு டிஸ்கனெக்ட் எல்லாம் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. லைக் ஃபர்ஸ்ட் விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த லேபர் யூனியன் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்ததே தமிழகத்துல தான். மெட்ராஸ் லேபர் யூனியனை வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணதே தமிழகத்துல தான், சரியா?
ஓ.
சிங்காரவேலு அண்ட் அதே மாதிரி நிறைய லீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருந்து தான் வந்து லேபர் யூனியனுக்காகவும் லேபர்ஸ்க்காகவும் போராட தொடங்கினாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளர்ங்கிற ஒரு பத்திரிகையும் தமிழகத்துல இருந்து தான் ரீசர்ச். ஸோ லேபர் வெல்ஃபேரை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முன்னாடி இருக்காங்க, அதுல மாற்றுக்கருத்து கிடையாது. அண்ட் அதே மாதிரி இண்டஸ்ட்ரியிலையும் எம்எஸ்எம் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் அதே மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனிஸ் எல்லாமே வந்து அதிகமா தமிழகத்துல இருக்கு. ஸோ இந்த மசோதாவை வந்து தமிழகத்துல கண்டிப்பா கொண்டு வரலாம். பட் அந்த பாலிசி மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா மேலிடத்துல எடுக்கணும், அரசாங்க ரீதியா இந்த பாலிசி மேக்கிங் எடுக்கணும். மேபி கேரளால இது ஃபார்மலைஸ் ஆச்சுன்னா, கேரளால இது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா மேபி ஒவ்வொரு அரசாங்கமும் இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யார் எடுக்கிறாங்கிறதா ஒரு கொஸ்டின் மார்க். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கும்போது அதோட பின்விளைவுகள், அதே மாதிரி அதுல நிறைய கொஸ்டின் மார்க் வரும் கண்டிப்பா. வந்து பார்த்தீங்கன்னா லுக், நம்ம வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் பேசிஸ்ல நம்ம சொல்றோம். அண்ட் அதே மாதிரி இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, கம்பெனி முதலாளி அண்ட் கம்பெனி சைட்லயும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அவங்களும் பார்ப்பாங்க இல்லையா, எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ டைம் கொடுக்கும்போது அவன் வேலை ஏதாவது வேற ஏதாவது வேலைக்கு போனா என்ன ஆகும், ஈவினிங் டைம்ல வேற ஏதாச்சும் கம்பெனி ஒர்க் பண்ண என்ன ஆகுங்கிறதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் ரைஸ் ஆகுது இல்லையா. ஏன்னா சில கம்பெனிஸ் எல்லாமே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஒரு கம்பெனில வேலை பார்க்கும்போது இன்னொரு கம்பெனில வேலை பார்க்க கூடாது, அண்ட் நம்மளோட டீடைல்ஸ் எல்லாம் வேற கம்பெனி கிட்ட போய் சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சில சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்போது ரெண்டு சைடுமே பார்க்கணும், கம்பெனி சைடுமே பார்க்கணும், அண்ட் அதே மாதிரி ஜாப் லெவல்லையும் நம்ம பார்க்கணும். ஸோ இது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பில் ஆக்சுவலி. இது எப்படி ஒர்க் அவுட் ஆக போறதுன்னு நமக்கு தெரியல, பார்க்கலாம்.
அண்ட் என்ன கேட்டாச்சுன்னா, லைக் இந்த மாதிரியான பிரைவேட் செக்டார்ஸ், கார்பரேட் செக்டார் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹியூமனோட ஒரு ஸ்பேஸ், ஒரு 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 பிரைவேட் ஸ்பேஸை டேக் it for granted அப்படின்ற மாதிரி யூட்டிலைஸ் பண்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறுத்தணும். லைக் அது அந்த ஒரு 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 டாஸ்க்கு கொடுக்குறீங்க, அந்த டாஸ்க்குக்கான அந்த டைம் ஃப்ரேமே நீங்க வந்து இந்த டைமுக்குள்ள முடிக்க முடியுமா அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் அந்த கொடுக்குறவங்க வந்து யோசிக்கணும்.
எஸ்
ஃபர்ஸ்ட் அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள வந்து அவன் எப்ப முடிச்சாலும் சரி, முடிச்சு கொடுத்துட்டானா அப்படின்ற பட்சத்துல அவன் மேல வந்து அதை வந்து அந்த மாதிரி தான் பார்க்கணுமே தவிர அவனை ரொம்ப அவனுக்கு மேல ரொம்ப ப்ரெஷரை கொடுத்து அவனை மேல் மேலும் வந்து ரொம்ப மனமுடைய வச்சு அந்த வேலையிலேருந்தே அவன் வெளியில போற அளவுக்கு அவனை ப்ரெஷர் கொடுக்கறதெல்லாம் கண்டிப்பா இந்த மாதிரியான பிரைவேட் செக்டார் கம்பெனிஸ் வந்து ரொம்ப யோசிக்கணும். அண்ட் இந்த மாதிரியான அரசாங்கம் சில முக்கியமான முடிவுகளை எடுத்து லேபர்ஸோட ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றது நம்ம மாதிரி பிரைவேட் செக்டார்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸோட வேண்டுகோள்.
Yes Bala, sure.